அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
இந்த சைட் எங்கே வருதுண்ணா?
இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்ஹில்ஸ் பஜார்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குப்பா.
ம்
ரெட்ஹில்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சென்னையிலேருந்து பார்த்தோம்னா சென்னைக்கு ரொம்ப, இப்போ நம்ம கூடுவாஞ்சேரியில் கூட சைட் போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா
சென்னையிலேருந்து போனோம்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் கிட்ட டிஸ்டன்ஸ் வருது.
சரிங்கண்ணா
ஆனால் இது சென்னைக்கு மிக அருகில். மிக அருகில்னா சென்னையிலேருந்து நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து கரெக்டாக ஒரு பதினேழாவது கிலோமீட்டர்லையும் கோயம்பேட்டிலேருந்து ஒரு பதினெட்டாவது கிலோமீட்டர்லையும் இந்த சைட் இருக்குங்க. அதாவது சென்னையை வந்து வேகமாக வளர்ந்து வர நகரத்தில் இந்த ரெட்ஹில்ஸும் ஒன்றுங்க. இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து ஒரு இருபது வருஷமாக இங்கே வந்து லேஅவுட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவிலலாம் போடும்போது அரை கிரவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தோம். பன்னெண்டாயிரம் ரூபாயிலேருந்து பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதாவது சதுரடி விலையில் பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்கொயர் ஃபீட்டு பத்து ரூபா ரேட்டுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இதுடைய இதனுடைய சதுரடி விலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மடங்கு ஏறி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அப்போ கொடுத்த ரேட்டுக்கும் இப்போ கொடுத்த ரேட்டுக்கும் ஸ்கொயர் ஃபீட்டு பத்து ரூபா கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் தொடர்ந்து லேஅவுட் பண்ணிட்டு வரோம். இதனுடைய சதுரடி விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுங்க.
சரிண்ணா. இதை சுற்றி நமக்கு என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குண்ணா?
இந்த ரெட்ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வளர்ச்சியான நகரங்க. ரெட்ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஈவினிங்கில் ஆகிற டிராஃபிக் ஜாமே இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம். மிக வேகமாக வளர்ந்து வர இடத்துல எல்லாமே டிராஃபிக் ஜாம் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத ஃபெசிலிட்டியே கிடையாது. ரெட்ஹில்ஸில் மொத்த பேங்க்குமே, எல்லா பேங்க்குமே இங்கே இருக்குது. ரெட்ஹில்ஸ் வந்து ஒரு தொழில் நகரம் மாதிரி இருக்குது. தொழில் நகரத்தில் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு சப்ளை ஆகிற மொத்த ரைஸுமே ரெட்ஹில்ஸ்லேருந்து உங்களுக்கு, அதாவது ரெட்ஹில்ஸ்லேருந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சம் ரெட்ஹில்ஸில் மட்டும் ஒரு காலையில் மட்டும் ஒரு பத்து கோடி ரூபாய் வரைக்கும் ரைஸ் வந்து சேல்ஸ் ஆகுது. அதாவது வளர்ந்து வர மிகப்பெரிய நகரத்தில் ரெட்ஹில்ஸும் ஒன்று.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணா இப்போ வந்து பசங்களோட எஜுகேஷனுக்கு என்ன இருக்குண்ணா இங்கே?
பசங்களுடைய எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றியே நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்குது.
என்ன ஸ்கூல் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்ம சைட்டுக்கு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆர்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது.
ஓகேண்ணா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா ஜான்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட் மேரிஸ் ஸ்கூல் இருக்குது.
ஓகேண்ணா.
இந்த பக்கம் காவாங்கரை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஆடந்தாங்கல் வில்லேஜ், அதில் பார்த்தீங்கன்னா நல்ல பாலிடெக் பாலிடெக்னிக் அண்ட் ஸ்கூல் இருக்குது.
சரிங்கண்ணா.
அதுலேருந்து புழல் போயிட்டோம்னா புழலில் வேலம்மாள் வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது அண்ட் காலேஜ் இருக்குது.
ம் சரிங்க. ம்
இந்த பக்கம் போனோம்னா நம்ம டிஜேஎஸ் காலேஜ், ஆர்எம்கே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தச்சூர் கூட்டூர் தாண்டின ஒன்றுமே இருக்குது.
சரிங்கண்ணா.
நிறைய காலேஜஸ்க்கு பஞ்சமே இல்லை, சுற்றி காலேஜ் தான் இருக்குது. நம்ம சைட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா கோதி Kothi Jain college, women's college, women's காலேஜும் இருக்குது.
ம் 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 சரிங்கண்ணா
அதனால் அதாவது படிப்புக்கெல்லாம் வந்து பிரச்சனையே இல்லாத இடம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த வாங்குறது மூலியமா, இந்த சைட்டை வாங்குறது மூலியமா எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குண்ணா இந்த சைட்டில்?
கண்டிப்பாக பெனிஃபிட் வந்து இந்த ரெட்ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் மிக வேகமாக வளர்ந்து வர நகரங்க.
ம்
அதாவது நம்மளுடைய முதலீடு பார்த்தீங்கன்னா எங்கே போடணும்னு பார்த்தீங்கன்னா எங்கே வளருதோ அந்த இடத்துல நம்மளுடைய முதலீடு போட்டோம்னா மிக வேகமாக வளரும்.
ம்
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது.
சரிங்கண்ணா.
இதனுடைய ரேட்டு வந்து நீங்கள் எங்கே போட்டாலுமே இன்னும் இந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரெண்டு வருஷத்துல ஐயாயிரம் ரூபா ஆகுங்க. சரி, ஐயாயிரம் ரூபா ஆகும்ன்ட்டு ஏன் அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறேன்னா நம்மளை சுற்றி மெட்ரோ ட்ரெயின் வருதுங்க.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாதவரம் மஞ்சம்பாக்கம் வரைக்கும் வர மெட்ரோ ட்ரெயின் இப்போ நானூறு அடி ரோட்டில் ஃபேஸ் லெவன்னு ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க.
ம் ம்
ஃபேஸ் லெவன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
கன்ஃபார்மாண்ணா?
Confirm confirm.
ஆ
இது வந்து கூகுள்லேயே இருக்குது. கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும்.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய ஸ்பேஸ் போடும்போது நம்ம வண்டலூர்லேருந்து ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் பட்டாபுரம் வருதுங்க.
ம் ஓகேண்ணா.
பட்டாபுரம் ஒரு மையமாக ஜங்ஷனை வச்சு பட்டாபுரம் டு எண்ணூர், எண்ணூர் போர்ட்டுக்கு நம்ம அருமந்த சைட் வழியாக போகுதுங்க.
சரிங்க. ம்
இந்த அருமந்த சைட் வழியாக போகிறதுனால சுற்று வட்டாரம் எல்லாத்துக்குமே இருக்குது.
சரிங்க. ம்
இன் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா மாதவரம் டு ரெட் ஹில்ஸுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, அதுவும் போட போகிறாங்க. அதனால சுற்றி மெட்ரோ ட்ரெயின் வர்றதுனால இந்த ஏரியா வந்து மிக வேகமாக, அதாவது நம்ம நினைக்கிறோம் ரெட் ஹில்ஸில் வந்து இங்கே போட்டால் ஏறுமான்னு, இங்கே போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டூ இயர்ஸில் ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கண்டிப்பாக வரும்.
ம்
இதுக்கு நாங்கள் கேரண்டி. இங்கே வாங்கிட்ட பேருக்கு உங்களால் விற்க முடியலன்னா கூட சொல்லுங்கள், நாங்களே கூட எடுத்துக்கிறோம்.
சரிண்ணா. இப்போ நான் இதில் வீடு கட்டலாம் இருக்கேன், எப்படி என்னன்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கண்ணா.
வீடு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட முதல் லேண்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
ம்
லேண்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஓனாகவே கூட நீங்கள் பில்டிங் கட்டிக்கலாம்.
சரிங்கண்ணா.
இல்லைன்னா எங்களுக்கு பில்டிங் கட்டுறதுக்கு எனக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லைன்னா நம்ம பில்டிங் ஆ நம்ம பில்டிங் நம்ம பில்டிங் மூலமாகவே பில்டிங் பண்ணலாம்.
நாங்கள் உங்கள்கிட்டயே பில்டிங் கொடுக்குறோண்ணா, நீங்களே பண்ணி கொடுங்க. ம்
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா சதுரடிக்கு வாங்குறோம்.
ம் இப்போ என்ன பட்ஜெட்டில் பண்ணுறீங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி நூறுரூவா சதுரடி விலை. அதான் இப்போ நீங்கள் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கிட்ட லேண்டு வித்து கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு முப்பது முப்பத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் பண்ணி தரலாம். நம்ம வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமாக தொடர்ந்து வீடு கட்டி வித்துட்டு இருக்கோம்.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு நம்ம விளாங்காடு பாக்கம், அதாவது பெருங்காவூரில் ஒரு சைட் பண்ணோம். வெறும் பதிமூணு லட்ச ரூபாய்க்கு வீடு கொடுத்துருக்கோம்.
இதுலேயே கம்மி பட்ஜெட்டில் பண்ணி தர முடியாதுங்கண்ணா?
இதில் கம்மியாக பண்ணலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுடைய அளவு மாறும்.
ம்
அதாவது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபைவ் ஹண்ட்ரட் பில்டப் வந்தாலுமே இந்த ரேட்டு பண்ணணும். கரெக்டாக ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வீடு பண்ணலாம். இதுக்கு லோன் வேணாலும் லோன் நம்மளே பண்ணி தரோம்.
சரிங்கண்ணா.
லோன் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணுறோம்.
சரிண்ணா. சரிங்கண்ணா. ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த பட்டாலாம் எப்படிண்ணா?
இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் அண்ட் இண்டிவிஜுவல் பட்டா ரெண்டுமே நம்ம ஃப்ரீயாக பண்ணி தரோங்க.
ம்
இந்த கம்பெனியுடைய இதுவே ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம பண்ணிட்டு வர்றது.
சரிங்கண்ணா.
எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தாலும் கம்பெனி செலவில் பண்ணிவிடுவோம். ப்ளஸ் வந்து இண்டிவிஜுவல் பட்டாவும் கம்பெனி செலவுலேயே பண்ணித்தரோம்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ இதில் என்ன இதில் பிளாட்ஸ் என்னென்ன வேக்கன்ட் இருக்குன்னு எனக்கு காட்டுறீங்களாண்ணா?
கண்டிப்பாம்மா.
ம்
பிளாட் வந்து நிறைய வேக்கன்ட் இருக்குது. இன்றைக்கி தான் சைட் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகேண்ணா.
பிளாட் வேக்கன்ட் இருக்குது. நீங்கள் வ வரீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்குதுங்க.
சரிண்ணா. எனக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வேணும்ண்ணா.
சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஆயிரத்தி இரநூறுனா கார்னர் பிளாட்டு கூட இருக்குங்க. கார்னர் பிளாட்டுன்னா நூறுரூவா அதிகங்க.
பரவாயில்லண்ணா, பரவாயில்ல.
அதாவது பார்த்தீங்கன்னா நூறுரூவா கார்னர் பிளாட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னாலும் இந்த நூறு நூ நூற்றி மூணு நூற்றி நாலு இருக்குங்க. இந்த நூறு நூற்றி மூணு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு அரை கிரவுண்டு வருங்க.
சரிங்க. ஓகேண்ணா.
இது கார்னர் பிளாட்டு தான்.
சரிங்கண்ணா. ஓகே.
கார்னர் பிளாட்டு ஒரு நூறுரூவா வந்து அதிகமாக வரும்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. எனக்கு இந்த பிளாட் ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. எனக்கு நான் புக்கிங் அட்வான்ஸ் பண்ணிக்கிறேண்ணா நான்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. புக்கிங் அட்வான்ஸ்னால் இன்றைக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரரூவா போட்டிங்கன்னா ஒரு கிஃப்ட் வவுச்சர் இருக்குது. கிஃப்ட்டு கிஃப்ட்டை இங்கேயே கொடுத்துட்றோம்.
ம்
ஒன் லேக் அக்ரிமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு கோல்டு காயின் ஆஃபர் இருக்குது.
சரிங்கண்ணா.
அது இது இல்லாமல் வேறு ஃபெசிலிட்டியும் நிறைய இருக்குது கஸ்டமர்ஸ்க்கு.
ம்
நேரில் வாங்க, நேரில் வரும்போது அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
சரி, நான் இன்றைக்கி ஒன் லேக் பண்ணிவிட்டு நான் ஸ்ட்ரைட்டாக அக்ரிமெண்ட் போட்டுக்கிறேண்ணா.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக பண்ணுங்கள்.
ம்
நம்மக்கிட்ட வந்து இடம் வாங்கினீங்கன்னா அது ஒரு தொடர்ந்து பெருகிட்டே இருக்கும்.
ம்
நீங்கள் நிறைய இடம் வாங்கணும்னு சொல்லி வாழ்த்துறோம்மா. நன்றிம்மா.
நன்றிண்ணா.
கண்டிப்பாக.